பகுத்தறிவாளர் கழக இந்த 13வது தேசிய மாநாட்டை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற அதனுடைய தலைவர் அன்பிற்குரிய தமிழ்ச்செல்வன் அவர்களே, செயலாளர் மோகன் அவர்களே, எனக்கு பின்னாலே இங்கே உரையாற்ற உள்ள உலகெங்கும் பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய ஆசிரியர் ஐயா கி. வீரமணி அவர்களே, எனக்கு பின்னாலே பேசவிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி வெளியீட்டாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய TKS Elangovan அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர் பெருமக்களே, இங்கு வருகை தந்து இந்த தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதோடு மட்டுமல்ல, பெரியாரின் புகழை இந்தியா முழுவதும் கொண்டு செல்வது என்ற ஒரே குறிக்கோளோடு பகுத்தறிவு சிந்தனையும் சுயமரியாதை உணர்வும் கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். தந்தை பெரியார் அவர்கள்
தலைமணி சொல்லிட்டியா?
மிகப்பெரிய போராளி என்றும்
எப்பயே அனுப்பிச்சிட்டேன்.
அவர் செய்திருக்கின்ற சீர்திருத்தங்கள் இந்த நாட்டிலே எடுத்துக்காட்டாக இருந்து பேசப்படுகின்றன என்றாலும், தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய கருத்துக்களை சொல்லும் பொழுது கருத்துக்களை சொல்லிவிட்டு அவர் சொல்வதெல்லாம் நீ உனக்கு அது புரிகிறதா, உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா, உன்னுடைய பகுத்தறிவு சிந்தனைக்கு அது அடங்குமா என்பதை உணர்ந்து நீ செயல்பட்டால்தான் இந்த கருத்துக்கள் உன்னிடம் போய் சேரும், அதை போல நீ மற்றவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்ற கருத்தை தந்தை பெரியார் அவர்கள் ஆரம்ப காலம் முதற்கொண்டு செய்து வந்தார். நான் இளைஞனாக இருக்கும் பொழுது ஒரு முறை மாணவர்களை திரட்டி தீண்டாமை ஒழிப்புக்காக எங்களுடைய கிராமத்திலே ஒரு போராட்டம் நடத்தலாம் என்று அவரிடம் கேட்டோம். அதற்கு அவர் சொன்னது, மாணவர்களாக இருப்பவர்கள் நீங்கள் போராட்டம் நடத்தினால் பத்திரிகையிலே வரலாம், ஆனால் நீ எதற்காக போராட்டம் நடத்துகின்றாயோ அந்த மக்கள் நமக்காக இவர்கள் போராடுகின்றார்கள் என்ற உணர்வை அவர்களை பெறுவதற்கு முதலில் முயற்சி செய்து அவர்கள் மத்தியிலே அதை நீ வேரூன்ற செய்து அதன் பிறகு உன்னுடைய போராட்டம் நடக்குமேயானால் அவர்களுடைய ஆதரவோடு அது வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். இதை நான் சொல்வதற்கு காரணம், ஐயா அவர்கள் சொன்ன பல்வேறு கருத்துக்கள் எங்கள் மனதிலே ஊறி கிடக்கின்ற காரணத்தினால்தான் இன்றும் பல நிலைகளில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு செல்வதற்கு கூட எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எங்களை பார்க்கும் பொழுது பெரியார்களுடைய தொண்டனில் ஒருவராக இங்கு வந்திருக்கின்றார் என்றுதான் மற்றவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் எங்களை வரவேற்கின்றார்கள். நான் ஒரு தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த தொழிற்சங்கம் இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பரவி ஏறத்தாழ 19 மாநிலங்களே, இதில் குறிப்பாக பல்வேறு மாநிலங்களில் லட்சக்கணக்கான உறுப்பினர்களோடு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த தொழிற்சங்கத்தை பல மொழியை சார்ந்தவர்களோடு நடத்தும் போது அவர்கள் அனைவரும் விரும்புவது என்னவென்று சொன்னால், நம்மை போல் கருத்துள்ளவர்கள், அதே போல நம்மை போல் ஒழுக்கம் உள்ளவர்கள், நம்மை போல் நாணயம் உள்ளவர்கள், இவர்களைத்தான் அவர்கள் விரும்புகின்றார்கள். அதனை நம்மிடம் கற்பித்து நம்மளை படைத்து சென்றிருக்கின்றார் தந்தை பெரியார் அவர்கள். ஆகவே இந்த அமைப்பு இன்று இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கின்றது என்று சொன்னால் அது எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சமீப காலமாக பாராளுமன்றத்திலே பல சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. அந்த சட்டங்கள் எல்லாமே நம்முடைய கொள்கைக்கு மாறான சட்டங்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தொழிலாளர் நல சட்டங்கள் 4 பிரிவாக பிரித்து நிறைவேற்றப்பட்டன. அதிலே ஒன்றுதான் குழந்தை தொழிலாளர் சட்டம். தந்தை பெரியார் அவர்கள் அவர்களுடைய குலத்தொழிலை செய்யக்கூடாது என்று, எதிர்காலத்தில் வருபவர்கள் கல்வி கற்று மற்றவர்களுக்கு சமமாக இருக்க வேண்டும் என்று போதித்தார்.
நான் அப்புறம் தனியா வந்து பேசட்டுமா? ஆ சரி.
அதற்காக ஒரு போராட்டத்தை நடத்தினார். ஆனால் இந்த கொடுக்கப்பட்டுள்ள அந்த தொழிலாளர் சட்டத்தில் அந்த குழந்தை தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு உதவி செய்யலாம் என்ற ஒரு மாற்றத்தை செய்திருக்கின்றார். அப்படி என்று சொன்னால் ஒருவன் சாதாரணமாக இருக்கக்கூடிய பணியிலே இருக்கக்கூடியவன் அவன் என்ன தொழில் செய்கின்றானோ அந்த தொழிலே அவன் அடிக்ட் ஆகிறான். அப்ப அவன் அந்த தொழிலை சார்ந்தவனாகவே அந்த ஜாதியை வைக்க வேண்டும் என்ற அந்த சனாதனம் அதன் உள்ளே கொண்டு வரப்படுகின்றது. இதை நாங்கள் மற்ற சங்கங்கள் எதிர்ப்பதை விட நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். அப்ப எதிர்க்கும் போதுதான் அனைத்து தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் எங்களை கேட்டார்கள், இது என்ன காரணம் என்று. இதைத்தான் எங்கள் தந்தை பெரியார் அவர்கள் போதித்தார்கள். குலத்தொழில் என்பதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்று அதை நிறைவேற்றக்கூடாது என்று போராடினோம். இப்பொழுது அதேதான் மாற்று உருவத்தோடு விஸ்வகர்மா என்ற பெயரில் அவரவருடைய குலத்தொழிலை ஊக்குவிக்கின்றார். அதாவது தன்னை தவிர மற்றவர்கள் அத்தனை பேரும் அவர்கள் யாரும் முன்னேறக்கூடாது, பெண் கல்வி முன்னேற்றம் என்பது இருக்கக்கூடாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கைகள் தான் அந்த சட்டங்களில் இயற்றப்படுகின்றன. அதே போல யாராக இருந்தாலும் சரி, மத சார்புள்ளதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்குரிய மதத்தை தான் அவர்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் மற்ற மதங்களை எல்லாம் புறந்தள்வதாகவும் இந்திய நாட்டை சார்ந்த மதங்கள் இல்லை என்று அவர்கள் சொன்னார்கள். ஒரு முஸ்லிம் கூட பேசும்போது சொன்னார், I born in India, my father was also born in India.
1 மணிக்கு யாரு ரசிக்கிறாங்க
When Pakistan was separated,
கொடுக்குற செவி கொடுக்குற.
we are not ready to go to the Pakistan because India is ours என்று அந்த முஸ்லீம் வந்து சொல்லி, அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் நாங்கள் இந்திய முஸ்லீமாக இருக்கின்றோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆகையினால் அந்த உணர்வுகளை எல்லாம் சிதைக்கின்ற வகையில் தான் இன்று இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இப்பொழுதெல்லாம் நீங்கள் பார்த்தால் காமன் சிவில் கோட் ஆக்ட், அடுத்தபடியாக கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட், One nation, one election. These are all very funny things they are bringing. Besides, very huge agitations are happening in all over India. All the people are agitated, even in the BJP people also agitating this same election. How it can be possible? It is not possible. So these kind of things, this forum, this rational thinking forum, it is very necessary now for the youngsters. Then only the youngsters will understand what is happening besides with us. Because of Periyar and our beloved leader Anna, Dr. Kalaignar, the present leader, our M.K. Stalin, we are improving the education, particularly to the women's. That is very important. If we are women will educated, that society will be developed. If the society developed, automatically the country will be developed. So that only they are giving so much of benefits to the women's. By them, they are very freely. நீங்க பார்க்கும்போது நோபல் பரிசு பெற்றவர்கள் கூட தன்னுடைய கட்டுரையில என்ன எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை எப்படி வளர்த்த முடியும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியிடம் சென்று நீங்கள் கற்றுக்கொண்டால் அவர்கள் சொல்லுவார்கள் இந்த பொருளாதாரத்தை எப்படி உயர்த்த முடியும் என்று. ஏனென்று சொன்னால், கணவனை இழந்த கைம்பெண்கள், கணவனால் புறக்கணிக்கப்பட்ட பெண்கள், அப்படிப்பட்ட பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தங்களுடைய பணிகளை செய்து அந்த குழந்தைகளை படிக்க வைத்து ஒரு பெரிய முன்னேற்றத்தை உருவாக்குகின்றார் என்று சொன்னால், அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த சோதனைகள், அந்த சோதனைகளிலிருந்து அவர்கள் மீண்டு வருகின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கும்பொழுதுதான் வியப்பாக இருக்கின்றது. ஆகையினால் நாட்டிலே பட்ஜெட் போடுபவர்கள் பல பேராக இருக்கலாம், பட் முக்கியமாக ஒரு குடும்பத்திற்கு தேவையானவர்கள் பெண்கள். அது எனவே தான் அந்த பெண்கள் உரிமைக்காக தந்தை பெரியார் அவர்கள் போராடினார்கள். நாமும் இன்னும் அந்த உரிமைக்காக பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
எனவே இப்படிப்பட்ட இந்த பெருமைக்குரிய இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதிலே நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். ஏனென்றால் எனக்கு ஒரு 7-8 வயசு ஆகும்போது ஐயா பெரியார் அவர்களுடைய கரத்தை பிடித்து அவரோடு போகும்போதும் வரும்போதும் அவரை பார்த்து வளர்ந்தவன். ஐயா ஆசிரியர் அவர்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசிரியராக இருந்து இந்த இயக்கத்தை வளர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இயக்கத்தில் இந்த அளவிற்கு இந்தியா முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நான் மனதார நெஞ்சார பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.